2026 தேர்தல் இபிஎஸ்க்கு சசிகலா அழைப்பு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. ஆனால் தேர்தல் முடிவதற்குள் தமிழ்நாடு ஒரு வழி ஆகிவிடும் என்பதுதான் உண்மை. திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் அரசியல் செய்து வருகிறது. ஆனால் அதிமுகவிலும் சற்று சலசலப்பு குறைந்து இப்போதுதான் அதிமுக பாஜக கூட்டணி பலப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் தமிழக மக்களின் நலன் காக்க மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய அதிமுகவினர் அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அந்த அறிக்கையில், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடக்கவிருப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற மனநிலையோடு நாம் ஒன்றிணைய வேண்டும். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல அதிமுக பிரிந்து கிடப்பதால் அதில் திமுக குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது. திமுக எனும் தீய சக்தியை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க வேண்டும். அதிமுக ஒன்றிணைவதில் எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. தமிழக அரசியலில் இரு பெரும் தலைவர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா வழியில் வந்தவர்கள் இன்று விலகி இருப்பது சரியல்ல. நாம் ஒன்றிணைய வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதிமுகவிற்குள் நுழைய விரும்பும் சசிகலா கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுக்க விரும்பாததை இந்த அறிக்கையின் மூலம் உணர முடிகிறது. இந்த அறிக்கையில் கழக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு அதிமுக அழைப்பு விடுத்திருப்பது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, தனித்து களம் காணும் சீமான், உள்கட்சி பிரச்சனையால் கூட்டணி இழுபறியில் இருக்கும் பாமக, புதிதாக தேர்தல் களம் காணும் விஜய் என 2026 சட்டமன்ற தேர்தல் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இதற்கிடையே அதிமுகவுடன் ஒன்றுபட OPS, TTV Dhinakaran, VK. சசிகலா போராடி கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் வி.கே. சசிகலா, தமிழக மக்களின் நலன் காக்க கழக ஆட்சி மீண்டும் அமைய அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஒரே தீர்வு. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுகவாக போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம். தமிழக மக்களின் நலன் காக்க எந்த திமுகவையும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா பாடுபட்டார்களே, அந்த திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை நாம் உருவாக்கக்கூடாது. அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்றே தொண்டர்களும் மக்களும் விரும்புகின்றனர். நாம் ஒன்றுபடுவதுதான் தமிழக மக்களுக்கு செய்யும் நல்லது. அதனால்தான் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று தொடர்ந்து நான் குரல் கொடுத்து வருகிறேன். எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது. மக்கள் நலத்தை மட்டுமே எப்போதும் நான் சிந்திக்கின்றேன் என்று கூறியிருக்கிறார் சசிகலா. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள
வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.